அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்று அதிகாலையிலேயே மிக சந்தோஷமான ஒரு செய்தியை பாரத பிரதமர் narendramodi அவர்கள் தலைமையிலான ஆட்சி இன்று நடத்தியிருக்கிறது. நமது பகல்காம் தாக்குதலை கோழைத்தனமாக நடத்திய தீவிரவாதிகளுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் நமது இந்திய தாயின் புதல்வர்கள், ராணுவ வீரர்கள் மிக துல்லியமாக ரபேல் விமானம் மூலமாக ஒன்பது இடங்களில் தாக்குதலை நடத்தி சுக்கு சுக்காக அவர் இடுப்பிடத்தை நொறுக்கி இருக்கிறார்கள். நாம் இந்திய அனைவரும், இந்திய மக்கள் அனைவரும் இந்த ராணுவ வீரர்களுக்கு நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவிக்க வேண்டும். சொன்ன சவாலை சொன்னதை செய்யும் அரசுதான் பாஜக அரசு. சொன்னதை பாரத பிரதமர் narendramodi அவர்கள் கண்டிப்பாக இந்த தீவிரவாதிகளுக்கு நாங்கள் பதிலடி கொடுப்போம் என்று சொன்ன வார்த்தையை அப்படியே நிறைவேற்றியிருக்கிறார்கள். பாரத் மாதா கி ஜே என்று அனைவரும் முழங்க வேண்டும். அப்பாவி மக்களை சுட்டுக் கொன்ற இந்த இஸ்லாமிய பகர பயங்கரவாதிகளை பாகிஸ்தான் ஆதரவோடு அந்த பயங்கரவாதிகள், பாகிஸ்தான் நாடு கொடுத்த ஆதரவோடு தான் அந்த பயங்கரவாதிகள் உள்ளே வந்து நமது இந்து சகோதரர்களை அனைவரையும் சுட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய தற்கூரி அரசியல்வாதிகள், இந்த வைகோ போன்றவர்கள், திருமாவளவன் போன்றவர்கள், சீமான் போன்றவர்கள் பாகிஸ்தானுக்கு சொம்படித்துக் கொண்டிருக்கிறார்கள். எதுக்கு சொம்படிக்கிற? அப்பாவி மக்களை இங்க கொன்று குவிச்சிருவாங்களா? வைகோ நேத்து ஒரு முட்டா வைகோ சொல்லுது, அப்பாவி மக்களை கொண்டு குவிச்சிருவாங்களாம். அப்ப பகல்காமல சுட்டவன் பூரா யாரு? இந்தியாவில் உள்ள தீவிரவாதியவா? இல்ல இந்தியாவில் உள்ள ராணுவ படையை சுட்டு கொண்டாங்களா? என்ன அப்பாவி மக்கள் அங்க செத்தா அப்பாவி மக்கள், இங்க செத்தா யாரு? என்னடா உங்க அரசியல் நாடகம் புரிய? பிச்சைக்கார நாய்களா? ஒரு பிச்சைக்கார நாட்டுக்கு எதுக்குடா வக்காலத்து வாங்குறீங்க? இங்க இருக்கிற இஸ்லாமிய அமைப்புகள், இஸ்லாமிய சகோதரர்கள் அனைவரும் நீங்க இந்திய நாட்டுக்கு விசுவாசமா இருங்க, இந்திய நாட்டை நேசிங்க. இன்னைக்கு பாகிஸ்தான்ல இருக்கிற இஸ்லாமியர்கள் கூட நம்ம இந்தியாவில போய் சுதந்திரமா நல்லபடியா வாழலாம்னு நினைக்கிறாங்க. அந்த அளவுக்கு india ஒரு அருமையான நாடா இருக்கு. இந்திய நாட்டிலேயே வாழ்ந்துகிட்டு இந்தியாவில இருக்கக்கூடிய எல்லா சுகத்தையும் அனுபவிச்சுக்கிட்டு உங்க விசுவாசத்தை பாகிஸ்தானுக்கு காமிக்காதீங்க. என்ன ஒரு இது கேவலமான செயல். இந்த ஆமணி பஸ்ல குடும்பம் நடத்துறவ அவெல்லாம் பேசுறா பேச்சு, இந்திய ராணுவமே ஆள் வச்சு கொன்றுச்சான். உன் வாயில உன் புழு வச்சு நீலாம் சாவ, நீலாம் பொம்பளையா? கேவலமா எங்க பாக்கு சைடுல குடும்ப கிராமத்து சைடுல பேசுற மாதிரி பேசுறோம்னா நாரி பேர் நாரி. இவளெல்லாம் புடிச்சு உள்ள விடணும். நேத்து வைகோ பேசுற பேச்சுக்கெல்லாம் நீங்க வந்து தேசத்துரோக வழக்குல அனைவரையும் கைது பண்ணணும்.
திருமாவளவன் எல்லாம் தேச துரோக வழக்கில் கைது பண்ணணும். ஒவ்வொரு இந்தியனும் இந்த இந்திய நாட்டுக்கு எப்படி இருக்கணும்? ஒரு பாகிஸ்தான்காரன் இந்திய தேசிய கொடியை காலில் போட்டு மிதிக்கிறேன், எரிக்கிறேன். ஆனா இங்க உள்ளவங்க அதை எரிக்கிறதுக்கோ அதை மிதிக்கிறதுக்கோ நம்ம ஒரு போராட்டம் பண்ணோம்னா இங்க உள்ள காவல்துறை என்ன பண்ணுது? தமிழ்நாட்டில் உள்ள காவல்துறை அதை எரிக்க கூடாது, பாகிஸ்தான் கொடி எரிக்க கூடாது. எதுக்குடா எரிக்க கூடாது? பாகிஸ்தானுக்கு உங்களுக்கு என்னடா சம்பந்தம் இருக்கு? இங்க பாகிஸ்தானுடைய எரிச்சா உங்களுக்கு என்ன வலிக்குது? உங்களுக்கு ஏன் எரியுது? அப்ப இந்திய கொடிய ஒருத்தன் அங்க மிதிக்கிறானே, அவனுக்கு வந்து அங்க ஏதாவது எவனாவது தடுக்கிறானா, கொல்றானா? நீ மட்டும் பாகிஸ்தான் கொடியை எரிச்சா எதுக்கு தடுக்கிற? அதுலயும் ஒரு படி இங்க உள்ள இஸ்லாமியர்கள் பாகிஸ்தான் கொடி கீழே இருந்தா அதை மடிச்சு தனியா கையில கொடுத்துட்டு போறாங்க. என்ன அப்படி உங்களுக்கு பற்று? உங்களுக்கு இங்க இருக்கிற இஸ்லாமியருக்கு இங்க இருக்கிற பாரத பிரதமர் narendramodi என்ன கெடுதல் செஞ்சிருக்காரு? உங்களுக்கு எதுல வஞ்சிருக்கு வஞ்சிருச்சு வஞ்சிச்சிருக்காங்க இந்த அரசு? எங்களை இந்துக்களுக்கு காட்டியும் எல்லா சலுகைகளும் பாரத பிரதமர் narendramodi அவர்கள் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. இஸ்லாமியர்களுக்கு நல்ல விதமான சலுகைகளும் நல்ல விதமான திட்டங்களும் இஸ்லாமியர்களுக்கு செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இங்க இருக்கிற அடிப்படைவாதிகள், இஸ்லாமிய போர்வையில ஒளிந்து கொண்டு இருக்கக்கூடிய அடிப்படைவாதிகள் தான் இந்த மக்களை கெடுத்து குட்டியச்சாராக்குறாங்க. எப்ப இந்த மக்கா மதீனா போறதுக்கு மத்திய அரசாங்கம் எவ்வளவு நிதி கொடுக்குது? உங்களுக்கு என்ன சலுகை பண்றாங்க? இங்க இருந்து மத்திய அரசாங்கத்தோட காசுலயே போயிட்டு, எங்களோட வரிப்பண காசுலயே நீங்க மக்கா மதீனா போயிட்டு அங்க போய் இறை வழிபாடை நீங்க உங்க குடும்பம் நல்லா இருக்கணும், இந்த நாடு நல்லா இருக்கணும், எல்லாம் நல்லா இருக்கணும்னு சொல்லி நீங்க இறை வழிபாடு பண்ணாம ஆர் எஸ் எஸ் ஓட துணையோட இருக்கும் BJP ஆட்சிக்கு வரக்கூடாது என்று எல்லோரும் துவா செய்யுங்கன்னு சொல்றீங்க. இது வந்து உங்க இஸ்லாம் மார்க்கத்துல கூட ஏத்துக்கிற மாட்டாங்க. நீங்க குர்ஆனை வழிபடுறவங்களா இருந்தா இந்த மாதிரி யாரும் பேச மாட்டாங்க. இறை வழிபாடு ஒரு ஒரு முக்கியமான இடத்துல மக்கா மதீனாவுக்கு போனா என்ன வழிபாடு செய்யணும், என்ன செய்யணும்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். இங்க இருந்து போய் ஆர் எஸ் எஸ் ஓட சேர்ந்திருக்கிற BJP narendramodi ஆட்சி இனிமே வரக்கூடாது போய் துவா செய்யறீங்க. இதுக்கா இங்க இருந்து அரசாங்க பணம் கட்டி உங்களை வந்து மக்கா மதீனாவுக்கு அனுப்புறாங்க? அதனால தயவு செய்து தமிழ்நாட்டில் உள்ள இஸ்லாமியர்கள் சரி, இந்த இந்திய நாட்டில் உள்ள இஸ்லாமியர்கள் சரி, இந்தியா நாட்டுக்கு இந்தியாவுக்கு ஒரு உறுதுணையா இருங்க, சப்போர்ட்டா இருங்க, உங்க பங்களிப்பையும் கொடுங்க என்று கேட்டுக்கிறேன். தீவிரவாதத்தை என்றும் என்றும் இங்கே உள்ள நாட்டு மக்கள் ஏற்றுக்க கூடாது, அதுக்கு ஊக்குவிக்கவும் கூடாது, அதுக்கு சப்போர்ட் பண்ணவும் கூடாது. இந்த மாதிரி ஈத்திர அரசியல்வாதிகள் எல்லாம் தேச துரோக வழக்குல கைது செய்யணும்னு கேட்டுக்கிறேன்.